சாப்டர் ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோ வந்து ஒரு சோட எடுத்துட்டு அட்டாக் பண்ண போயிட்டு இருக்காரு. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் அலறிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவரும் ஸ்பிளிட் செகண்ட்ல நம்ம ஹீரோட கழுத்தை போயிட்டு பிடிச்சிட்டு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நீ சாகிறதுக்கு முன்னாடி உன்னோட கடைசி ஆசையை சொல்றியா? நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொன்ன? உங்க தாத்தா எங்க பிளட் உல்ஃபில் ஒரு மெம்பராக இருந்திருக்காரு அப்படின்னு என்ன நம்ப சொல்கிறேன். ஆ, எங்கள் அப்பா தான் அந்த பிளட் உல்ஃபோட மாஸ்டரே, அது தெரியுமா உனக்கு? ஆ, நான் ட்ரைனிங் பண்ணது வளர்ந்தது எல்லாமே பிளட் உல்ஃபில் தான். அங்கே எனக்கு தெரியாத ஒரே ஒரு மெம்பரும் இல்லை, எல்லா மெம்பரோட பேரும் தெரியும், என்ன தெரியாத ஒரே ஒரு மெம்பரும் அங்கேயும் இல்லை, ஓகேவா? அப்படிப்பட்ட என்கிட்டயே நீ புழுவுற ஏமாதறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட சுவாஸ் ஸ்பிரிட்டும், டேய் என்னடா ஒரு உனக்கு இவ்வளோ சீக்கிரமாக கண்டுபிடிச்சிட்டாரு, உன்னால ஒரு கண்டிப்பாக ஹேண்டில் பண்ணவே முடியாது, ஒழுங்கா அந்த உரையிலேருந்து உன்னோட சோடை எடு, என்னோட உரையிலேருந்து அந்த சோடை எறா, என்ன எறா ஃபர்ஸ்ட் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நீ சொல்கிற மாதிரி மட்டும் நான் பண்ணனா இந்த நிலைமை இன்னும் மோசமாயிடும், அதனால நான் அவர் கூட பேச முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு சொல்ல சுவாஸ் ஸ்பிரிட்டும், டேய் முன்னாடி பாருடா அப்படின்னு கத்துது. அவர் நம்ம ஹீரோவை கழுத்தை பிடிச்சி அப்படியே மேலே நிறுத்திட்டு நம்ம ஹீரோவை அவர் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு போக சொல்ல நம்ம ஹீரோவும் அவனோட டிராகன் எடுத்து அந்த அட்டாக்கை தடுத்துறான். அதுக்கப்புறம் ஐயோ என்னோட இடுப்பு வேற உடஞ்சு போச்சு, இந்த மனுஷன் இவ்வளோ வேகமா இருப்பான்னு எனக்கு தெரியாது போச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு சொல்ல நம்ம ஹீரோக்கு வந்து ஒரு ஃபிளைங் கிக் வருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த கிக் வாங்கிட்டு பறந்து போயிட்டு சொல்ல நம்ம ஹீரோ எப்படின்னா சொல்றாங்கன்னா, இவருக்கு நான் பேசி புரிய வைக்கலான்னு பார்த்தா இவரு என்ன பேசவே விட மாட்டாரு, அடச்சா இனிமேலாம் இந்த அடியை என்னால் தாங்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிட்டு அந்த பாறையில போயிட்டு தொபால்னு விழுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவோட வாயிலேருந்து ரத்தமும் வருது. நம்ம ஹீரோ ரத்தத்தை கக்கிட்டு சொல்ல சுவாசிப்பிட்டோம், உன்வி உனக்கு என்னாச்சு, உன்வி சீக்கிரமா எழுந்துரு எழுந்துரு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ எழுந்து நிற்கிறான். அதுக்கப்புறம் சம்பந்தமே இல்லாத நடந்துக்கிற குணத்தை இந்த ஆள் இன்னும் மாத்திக்கல அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு எழுந்து நிற்கிறான். அதுக்கப்புறம் உன்வி உனக்கு ஒன்றும் இல்லை, நீ ஓகே தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது சுவாசிப்பிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் ஓகே தான் சொல்றேன், அந்த ஆளோட கிக்கில் அவ்வளோ பவர் இல்லைன்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்த ஆள் வந்து நேராக ஒரு கிக்கு விட்டா அவ்வளோதான் ஆளே காலி செத்துருவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம ஹீரோ. அதுக்கப்புறம் சுவாசிப்பிட்டோம் உனக்கு ஒன்றும் இல்லைன்னா அங்கே பாரு அவர் உன்னை கொல்றதுக்காக வந்துருக்காரு, அவர் போயிட்டு சமாளி சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இல்லை என்னால் முடியல, எனக்கு வந்து தலை பயங்கரமாக சுற்றுது, என்னால் இப்போ எதுவுமே பார்க்க முடியலையே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கா. இதை கேட்ட சுவாசிப்பிட்டோம் ஆ அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது ஓ ஒன்றும் உனக்கு வந்து தலையில் அடிபட்டுருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சரி விடு, நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது நான் சொல்கிறத மட்டும் நீ ஃபாலோ பண்ணு, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சரி உன்னோட இப்போ ரைட் நெக்கு பக்கம் ஒரு ஸ்லாஷ் வருது பாரு, அதை இப்போ பிளாக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அதை பிளாக் பண்ணுறான். அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் நம்ம ஹீரோ கிட்ட ஸ்பீட் கோர் இல்லை, அதனால நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இவரோட அட்டாக் பிளாக் பண்ணதுனால எப்படிரா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் thank you சோடம் உன்னால தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்க சோடு வந்து அங்கே இருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோ ஒன்றும் நீ அங்கே போயிட்டியா அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அப்படியே அவனோட தலையை திரும்பி பார்க்கும்போது நம்ம மாஸ்டர் வந்து அவனோட செஸ்ட்லேயே அவரோட காலை வச்சு அமுக்கிட்டு நம்ம ஹீரோட கழுத்தில் கத்தி வச்சுட்டு சரி இப்போ சொல்லு என்னை பற்றி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் I guess இவர் என்னை விசாரிக்க தான் விரும்புகிறாரு அப்படின்னா இது என்னோட நல்ல வாய்ப்பு, மாஸ்டர்னோ உங்கள் அக்கா எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிய வேண்டாமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் என்னோட சிஸ்டரா, நீ என்ன ரொம்ப நல்லா விசாரிக்கிற போலியே, ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோட சிஸ்டர் இறந்துட்டா அப்படின்னு சொல்லி இவரும் நம்ம ஹீரோட சிஸ்டர் இன்னும் அமுக்கிட்டு இருக்காரு காலை வச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் லேடி சோவா இன்னும் உயிரோட தான் இருக்காங்க, உங்கள் அப்பா கொல்லப்பட்ட அன்னைக்கு அவங்க கடத்தப்பட்டாங்க. வாட், நீ இப்போ என்ன சொல்லிருக்க? இல்லை உங்கள் சிஸ்டரோட உடம்பு வந்து எரிஞ்சு போயினதாக தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இல்லையா? ஏன்னா அவங்க இன்னும் சாகலை, அது வந்து ஃபேக் பாடி. நீங்கள் என் கூட ஒரு டீல் போட்டிங்கன்னா இதை பற்றின விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோட சாடியும் நம்ம ஹீரோ கழுத்தில் ஒரு கத்தி வச்சுட்டு இருக்கிறத காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போது அவங்களோட நேம் உனக்கு தெரியலையா?
அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவரோட சோடை எடுத்து நம்ம ஹீரோ தான் குத்த போறாரு அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை, நம்ம ஹீரோவோட தலைக்கு பக்கத்தில் குத்திட்டு நீ வீண் பேச்சு பேசிட்டு இருக்க மாதிரி உனக்கு தோணலையா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போ நீ என்ன ஏமாத்திட்டேனே நான் நினச்சிக்கிறேன், அதுக்கப்புறம் நீ சொல்கிறதையும் நான் கேட்குறேன், ஆனால் அந்த டீல் மட்டும் இப்போ வேண்டாம் என்ன, சரி இப்போது சேவா எங்க? அதுக்கு நம்ம ஹீரோவும் அவங்க அப்பர் லூனர் பிளாசம்ஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டே வரும், என்னது அப்பர் லூனர் பிளாசம்ஸா? நீ சொன்ன அந்த அப்பர் லூனர் பிளாசம்ஸ் அது வந்து ஃபஸ்ட்டு பிளிஸ்டாரோட கமாண்டுக்கு கீழே தான் அந்த குழு இருக்குது. அப்போனா எங்கள் அப்பாவோட கொலைக்கும் அவருக்கும் எதனா சம்மந்தம் இருக்கானே? இதுக்கு நம்ம ஹீரோவும் எக்ஸாக்டாக நீங்கள் நினச்ச மாதிரி தான், உங்களை உசுப்பேத்தி விட்டு இந்த பிளட் உல்ஃபை கட்டுப்படுத்துறது தான் அவங்களோட முக்கியமான பிளானிங். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிளட் ஸ்டார், அதாவது முதல் ரத்த நட்சத்திரம், அவரு தான் இது எல்லாத்துக்கும் காரணமே அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். இதை கேட்டால் வரும், இல்லை அது அப்படி இருக்க முடியாது, ஏன்னா எங்கள் அப்பாவோட உடலில் இருந்த அந்த காயங்கள் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? உங்கள் அப்பாவோட ரெக்கவரிக்கு அப்புறமா பிரேத பரிசோதனை இன்னும் ஞாபகம் இருக்கா? அப்பர் லூனர் பிளாசம்ஸ், அந்த அப்பர் லூனர் பிளாசம்ஸோட லார்ட் அவங்களுக்கு கீழே தானே இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இப்போ அவன் தடுமாறிக்கிட்டே இருக்கான், இதுதான் அந்த ஃபைனல் ப்ளோக்கான நேரம். அதுக்கப்புறம் சரி உங்கள் சிஸ்டர் வந்து கும்ஹேல ஜே நதிக்கரையில் இருக்க அப்பர் லூனர் பிளாசம்ஸில் அங்கே அடைக்கப்பட்டிருக்காங்க. அங்கே வந்து செக்யூரிட்டிலாம் ரொம்ப பலமாக இருக்கும், அதாவது சர்வேலன்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அதனால் நான் உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, யாருன்னா ஒருத்தர் அனுப்பிச்சு நான் சொல்கிறத நீங்கள் நம்புங்க, செக் பண்ணி பாருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் உனக்கு எப்பறம் இதெல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி இவரும் பார்த்துட்டு இருக்காரு. அது நம்ம ஹீரோவும் சரி அப்படின்னா நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் எனக்கு உதவி தேவைப்படும் போது நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு சொல்ல வரும். இது மட்டும் பொய்ன்னு தெரிஞ்சிச்சு உன்னோட தலை என்னோட கையில் இருக்கும். இதுக்கு நம்ம ஹீரோவும் நான் நினச்சா கூட இங்கிருந்து என்னால் தப்பிச்சு பார்க்க முடியாது, நான் என்ன பிளட் பேரசைட்டை முழுங்கிட்டேன் சார், அதனால் நீங்கள் நம்பிக்கையோட உங்களோட சிஸ்டரை கண்டுபிடிங்க மாஸ்டர் நோ அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆனால் எனக்கு உன் மேலே முழு நம்பிக்கையும் வரலை ஊன் வீசோ, ஆனால் நீ சொன்ன எல்லாமே உண்மையாக இருந்தா நம்ம ஒப்பந்தத்தை கூட நான் பார்க்காம நான் உனக்கு ஒரு பெரிய கடன் பட்டிருக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு இவரும் சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் நான் கேள்விப்பட்ட மாதிரியே உங்களுக்கு வந்து பெரிய மனசு மாஸ்டர் நோ, இதனால தான் என்னோட ப்ரீவியஸ் லைஃப்பில் மாஸ்டர் நோவை நம்பி அவர் கூட போகிறதுக்கு எனக்கு எந்த தயக்கமும் வந்ததே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் ம் இது இது வந்து மிடில் ரேங்க் பிளேட் ஆச்சு. ஆமாம் மிடில் ரேங்க் பிளேட்டு தான், ஏன்னா நீ என்னோட ரெண்டு தாக்குதலை சமாளிச்சிருக்க, தாக்கு பிடிச்சிருக்க, அதுவே போதுமானது தான் இதுக்கு. நான் ஒன்றும் நம்மளோட ஒப்பந்தத்துக்காக இதை தரலை, ஓகேவா, அதை புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போகிறாரு. போயிட்டு இருக்க சொல்ல, நீ உண்மையாகவே உங்கள் தாத்தா கிட்டே இருந்து தான் என்னை பற்றியும் என்னோட பெருமை பற்றியும் தெரிஞ்சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. இதுக்கு நம்ம ஹீரோவும் நான் அப்படிதான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை நம்புவீங்களா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் சரி குறைஞ்சபட்சம் நான் ஏமாந்த மாதிரியாச்சும் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி இல்லை நீ உண்மையாகவே புத்திசாலியா, அப்படி இல்லைன்னா நீ அலட்சியமா இருக்கியா, எனக்கு ஒன்றும் புரியலையே, ஆனால் நீ கடைசி வரைக்கும் உங்கள் தாத்தாவோட பேர் மட்டும் சொல்லவே இல்லை.
நான் என்னோட கொஞ்சோண்டு பவர் தான் காமிச்சேன். மத்த எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இது மட்டும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட மனசுக்குள்ள நீ என்னையாடா மென்ஷன் பண்ண அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைச்சிட்டு வெளியே வந்து என்ன சொல்லிருக்கானா, எனக்கு புரியுது, இது வந்து என்னோட தோல்வி தான், நான் அதை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்கான். அதுக்கு ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நீ என்னதான் பண்ணிட்டு இருக்க அப்படின்ற விஷயம் எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா இப்போதைக்கு நான் உன்னை நம்புவேன் ஊன்வி அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சுவாஸ் ஸ்பிரிட்டும் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு சுவாஸ் ஸ்பிரிட்டும் அப்பாடி இன்னொரு நிம்மதி, என்ன நீ தூக்கி போட்ட அப்புறம் அவன் உன்னை போட்டான் அவனை குண்டான் அப்படின்னு நினைச்சிட்டேன். அதுக்கு நம்ம ஹீரோவும் யா நமக்கு வந்து அப்போ லக் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் அப்பா என்ன மாதிரியான ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஃபீலாடா இவன், இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இவ்வளோ காமாக அமைதியாக ஹேண்டில் பண்ணியிருக்கான். ம் இவனோட வயசுக்கு இது அதிகம் தான். ஏன்னா ஒரு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு இதே இடத்துல அப்படின்னு சொல்லிருக்காரு இவரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் மூமெண்ட் என்னோட அட்டாக்கை தடுத்துட்டான் அவன். அது வந்து அவனோட ஃபர்ஸ்ட் லக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் செகண்ட் அட்டாக்கை நான் லான்ச் பண்ணேன். அவன் வந்து அந்த அட்டாக்கை அவன் கண்ணை மூடிட்டு அந்த அட்டாக்கை பிளாக் பண்ணான். அவன் அவன் அவனோட சென்சஸை யூஸ் பண்ணியிருந்தா கூட அந்த பாதி நேரத்தில் அவனால் எப்படி அந்த அட்டாக்கை தடுத்துருக்க முடியும்? ம் இப்போ நான் சொல்கிறது வந்து கொஞ்சம் ரெடிகுலர்ஸாக, அதாவது அபத்தமாக இருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன தோணுதுன்னா, அவன் பக்கத்துலேயே இருந்து யாரோ ஒருத்தர் அவனை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி, அதாவது அவனை பாதுகாக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் நான் இப்போ என்ன பேசிட்டு இருக்கேன், இந்த பையனை நான் வேற எங்கன்னா சந்திச்சிருக்கேனானே அது கூட தெரியல. ஆனால் இந்த பையனை நான் கெட்ட பையனை நினைக்கக்கூடாது, இந்த பையனை நான் வெறுக்கக்கூடாது அப்படின்றதுல மட்டும் நான் உறுதியாக இருக்கேன் போல இருக்குது அப்படின்னு சொல்லிருக்காரு. அதுக்கப்புறம் மாஸ்டர் ஹோவும் சீக்கிரம் அவங்கவுங்களோட தரவரிசை, அதாவது ரேங்க்ல நில்லுங்க. அதுக்கப்புறம் ஏ மிடில் ரேங்க் இங்கே வா, இங்கே வந்து நில்லு. இதை கேட்ட பார்த்த ப்ளூ சட்டியும் என்ன என்னால் இதை சத்தியமா நம்பவே முடியல, இவ்வளோ அவங்களோட பிளாக் ஷிப் வந்து என்னோட என்னோட ரேங்க் இல்லையா? What what ஹெல், நரகத்துக்கு வேற எங்கேயும் வழியே இல்லையா, நான் இப்பவே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.